அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திரு குர்ஆனிலிருந்து ஹலாலான உணவு மற்றும் ஹராமான உணவை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குர்ஆனில் ஹலால் மற்றும் ஹராம் உணவுகள். குர்ஆனில் பின்வரும் வசனங்களில் ஹலால் சட்டபூர்வமான மற்றும் ஹராம் சட்டவிரோத உணவுகள் என அறியப்படும் உணவுகள் விவரிக்கப்பட்டுள்ளன. 1 அத்தியாயம் 6 வசனம் 145இல் இருக்குது.
எதன் மீது அறுக்கும் போது அல்லாஹ்வின் பெயர் கூறப்படவில்லையோ அதைப் புசியாதீர்கள். நிச்சயமாக அது பாவமாகும். நிச்சயமாக ஷைத்தான்கள் தங்கள் நண்பர்களை உங்களோடு வீண் தர்க்கம் செய்யுமாறு தூண்டுகிறார்கள். நீங்கள் அவர்களுக்கு வழிபட்டால் நிச்சயமாக நீங்களும் முஷ்ரிக்குகள் இணைவைப்போர் ஆவீர்கள். தானாகச் செத்தது, இரத்தம், பன்றியின் இறைச்சி, அல்லாஹ் அல்லாததின் பெயர் அதன் மீது கூறப்பட்டு அறுக்கப்பட்டதும், கழுத்து நெரித்துச் செத்ததும், அடிபட்டுச் செத்ததும், கீழே விழுந்து செத்ததும், கொம்பால் முட்டப்பட்டுச் செத்ததும், கரடி புலி போன்ற விலங்குகள் கடித்துச் செத்தவையும் உங்கள் மீது ஹராமாக்கப்பட்டிருக்கின்றன. அனுமதிக்கப்பட்டவற்றில் எதை நீங்கள் உயிரோடு பார்த்து முறைப்படி அறுத்தீர்களோ அதைத் தவிர அதை உண்ணலாம். அன்றியும் பிற வணக்கம் செய்வதற்காகச் சின்னங்கள் வைக்கப் பெற்ற இடங்களில் அறுக்கப்பட்டவையும் அம்புகள் மூலம் நீங்கள் குறி கேட்பதும் உங்களுக்கு விலக்கப்பட்டுள்ளன. இவை யாவும் பெரும் பாவங்களாகும். நபியே! அவர்கள் உண்பதற்குத் தங்களுக்கு ஹலாலான அனுமதிக்கப்பட்டவை எவை என்று உம்மிடம் கேட்கிறார்கள். நீர் கூறும், உங்களுக்கு ஹலாலானவை சுத்தமான நல்ல பொருள்களும், அல்லாஹ் உங்களுக்குக் கற்பித்திருக்கிறபடி வேட்டையாடும் பிராணி பறவைகளுக்கு நீங்கள் பயிற்சியளித்து அவை வேட்டையாடி நீங்கள் பெற்றவையும் புசியுங்கள். எனினும் நீங்கள் வேட்டைக்கு விடும்போது அதன் மீது அல்லாஹ்வின் பெயரைக் கூறி விடுங்கள். அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் கணக்கெடுப்பதில் மிகவும் விரைவானவன். நீங்கள் கடலிலிருந்து நயமும் சுவையுமுள்ள மீன் போன்ற மாமிசத்தைப் புசிப்பதற்காகவும், நீங்கள் அணிந்து கொள்ளக்கூடிய ஆபரணத்தை அதிலிருந்து நீங்கள் வெளிப்படுத்தவும் அவன்தான் அதனையும் கடலையும் வசப்படுத்தித் தந்தான். இன்னும் அதில் தண்ணீரைப் பிளந்து கொண்டு செல்லும் கப்பலை நீங்கள் காணுகிறீர்கள். பல்வேறு இடங்களுக்குச் சென்று அவன் அருட்கொடையை நீங்கள் தேடவும் நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு அதை இவ்வாறு வசப்படுத்திக் கொடுத்தான். இந்த வசனத்தில் பாருங்கள். அதனைக் கொண்டே விவசாய பயிர்களையும் ஒலிவம் ஜைத்தூன் மரத்தையும் பேரீத்த மரங்களையும் திராட்சைக் கொடிகளையும் இன்னும் எல்லா வகை கனிகவர்களிலிருந்தும் அவன் உங்களுக்காக விளைவிக்கிறான். நிச்சயமாக இதில் சிந்திக்கும் மக்கள் கூட்டத்தாருக்கு தக்க அத்தாட்சி இருக்கிறது.
இன்னும் கால்நடைகளில் சில சுமை சுமப்பதற்கும் சில உணவுக்காகவும் உள்ளன. அல்லாஹ் உங்களுக்கு அளித்ததில் இருந்து உண்ணுங்கள். நீங்கள் ஷைத்தானின் அடிச்சுவடுகளைப் பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான பகைவனாவான். மேலும் மிக்க கஷ்டத்துடனன்றி நீங்கள் சென்றடைய முடியாத ஊர்களுக்கு அவை உங்களுடைய சுமைகளைச் சுமந்து செல்கின்றன. நிச்சயமாக உங்களுடைய இறைவன் மிக இரக்கமுடையவன் அன்பு மிக்கவன். இன்னும் குதிரைகள், கோவேறு கழுதைகள், கழுதைகள் ஆகியவற்றை நீங்கள் ஏறிச் செல்வதற்காகவும் அலங்காரமாகவும் அவனே படைத்துள்ளான். இன்னும் நீங்கள் அறியாதவற்றையும் அவன் படைக்கிறான். நிச்சயமாக ஷைத்தான் விரும்புவதெல்லாம் மதுபானத்தைக் கொண்டும் சூதாட்டத்தைக் கொண்டும் உங்களிடையே பகைமையையும் வெறுப்பையும் உண்டு பண்ணி அல்லாஹ்வின் நினைவிலிருந்தும் தொழுகையிலிருந்தும் உங்களைத் தடுத்து விடத்தான். எனவே அவற்றை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ள மாட்டீர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், போதை தரக்கூடிய ஒவ்வொரு பொருளும் ஹராமாகும், விலக்கப்பட்டதும் ஆகும் என்று.
ஹலாலான உணவு மற்றும் ஹராமான உணவு இதற்கிடையே உள்ள வேறுபாடு இந்த வசனங்கள் மூலிமா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஹலாலான உணவுனா நல்ல பொருட்களை உண்பதும், அல்லாஹ்வின் பெயரை கொண்டு அறுக்கப்படும் கால்நடைகளும், அதுக்கப்புறம் கடலில் வேட்டையாடும் மீன் போன்ற மாமிசத்தையும் உண்பது ஹலாலாகும். அதே மாதிரி ஆடு, மாடு, ஒட்டகம், மான் இது போன்ற கால்நடைகள் ஹலாலாகும். ஹராமான உணவுகளில் சிங்கம், புலி, கழுதை இது போன்ற கால்நடைகள் ஹராமாகும். மற்றும் அசுத்தமான பொருட்களை உண்பதும் ஹராமாகும். போதைப் பொருள் அருந்துவதும் ஹராமாகும். கால்நடைகளை அறுக்கும்போது அடித்து சித்திரவதை செய்தாலும் ஹராமாகும். ஹலாலானதை உண்டு ஹராமானதை தவிர்த்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் பாக்கியம் அளிப்பானாக.
கால்நடைகளை அறுக்கும் பொழுது எதற்காக பாதி கழுத்தாக அறுக்கிறாங்க? இதற்கான பதில் யாருக்காவது தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.